அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று வியாழக்கிழமை வருதுங்க. அன்று காலை ஒம்பது மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழே கால் மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை திதியில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த மகத்துவமான அமாவாசையில் நம்ம எந்த மாதிரியான பலன்களை நமக்கு கிடைக்கும்னு சொல்ல பார்க்கலாம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சக்தி நிறைந்த நாளாக சொல்லப்படுதுங்க. வருடத்தில் வரக்கூடிய பன்னெண்டு மாதங்களிலுமே வரக்கூடிய அமாவாசையானது ஒவ்வொரு தனிச்சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நம்ம மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எந்தளவு சிறப்பு உரியது அப்படிங்கிறது இந்த பதிவுலையும் பார்க்கலாங்க. அதே மாதிரி மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவும் முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் முன்னோர்களோட வழிபாடு, மந்திர ஜபம், பரிகார பூஜைகள் ஆகியவை நம்ம செஞ்சால் நினைத்தது எல்லாமே நடக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசை அப்படிங்கிறது இந்துக்களோட வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. ஒரு மாதத்தில் மற்ற அனைத்து நாட்களும் தெய்வ வழிபாட்டிற்குரியதாக சொல்லப்பட்டிருந்தாலும் அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் எரிப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, த அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அன்னதானம் வழங்குவது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது உள்ளிட்டவைகள் முன்னோர்களோட ஆசிகளை நமக்கு பெற உதவுதுங்க. காகங்களோட யமலோகத்தில் இருக்கும் முன்னோர்களோட பிரதிநிதியாக பூமிக்கு வந்து நாம் வைக்கும் உணவை அது ஏற்பதாக ஐதீகம். அமாவாசை தினங்கள் முன்னோர்களை மட்டுமே வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், மகள நிகழ்வுகள் ஆகியவற்றை நம்ம செய்யறதை தவிர்க்கிறது சொல்லப்படுது. இந்த நாளில் முன்னோர்களுக்காக வீட்டிலும் கோயிலும் முன்னோர்களுக்காக வீட்டிலும் கோவிலும் தனித்தனியாக விளக்கேற்றி வைத்து வழிபடுவது சிறந்த பலனை தருங்க. இது அவர்கள் மோட்சம் அடைய வழிகாட்டும். பூமியில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள், தானங்கள் ஆகியவற்றால் முன்னோர்களோட பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு மோட்சம், முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. முன்னோர்களோட ஆசி இருந்தால் தான் நமக்கு குலதெய்வம், இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களோட அருளுமே நமக்கு கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க.
எந்த வீட்டில் முன்னோர்களோட வழிபாடு, அவர்களுக்குரிய தர்ப்பணம், சிதார்த்தம் போன்ற காரியங்கள் செய்யப்படுவதில்லையோ அவர்களோட வீட்டில் பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தால் திருமண தடை, குழந்தை பேறு ஏற்பதுள்ள தடை, பண விரயம், மருத்துவ செலவு உள்ளிட்ட பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இது போன்ற பிரச்சனைகள் இருந்து விடுபடவும் பிறக்க போகும் புத்தாண்டில் முன்னோர்களோட ஆசியுடன் அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு அமாவாசை விரத தினங்கள் ரொம்ப ஒரு சிறந்த பலனை தருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அமாவாசை தினத்தன்று காகத்திற்கு சாதம் வைக்கிறது நல்ல பலனை தருங்க. காகத்திற்கு நம்ம தினமுமே காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதில் இது மிக முக்கிய பங்கு வகிக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு தான் மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி காகம் வந்து நம்ம எள் கலந்த சாப்பாடு வைக்கலாங்க. ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு சிலரை வாட்டி எடுக்குங்க. அவங்க காகத்திற்கு தினசரி எள் கலந்த சாதம் வைக்கிறது நல்ல ஒரு பலனை தருங்க. காகம் வடிவில் முன்னோர்கள் இந்த பூவுலகில் உலா வராங்க என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. காகத்திற்கு உணவு வைத்தால் எத்தகைய தோஷங்களுமே அனைத்துமே நிவர்த்தியாகும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காகத்திற்கு வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை தினங்களிலும் நம்ம காகைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால நல்ல ஒரு பலனை தருங்க. மரங்களில் வாழும் காகங்கள் பொதுவாக இருபது வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியவை. பெண் காகங்கள் மூன்று வருடங்களிலும் ஆண் காகங்கள் ஐந்து வ ஐந்து வயதில் பருவத்தை அடைந்து விடுகின்றன. கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். இதுவரை உலகில் அதிக வருடம் உயிர் வாழ்ந்த காகமாக கருதப்படுவது அமெரிக்காவின் காடுகளில் வாழ்ந்த காகமான்னு சொல்லப்படல சொல்லப்படலாம். அப்படிப்பட்ட காகங்கள் வந்து சில பலன்களை நமக்கு உணர்த்துன்னு சொல்லலாங்க. வீட்டிற்கு காகம் வந்தால் வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுது என சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தில் வீடுகளுக்கு செ செல்லும் காகங்கள் சில சமயங்களில் பாரம்பரிய அர்த்தத்தில் குறிப்புகளை காட்டிலும் சகுனங்கள் அல்லது அறிகுறிகளாக நமக்கு விளக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அந்த காகமானது ஓயாது கரைந்து கொண்டே இருந்தால் யாராவது விருந்தினர் வரப்போவதற்காக சகுனம் என்று சொல்லப்படுதுங்க. காகம் செய்யும் சில செயல்களை கொண்டு அவை நல்லதா கெட்டதா என்று கூறுவதுண்டு. மேலும் காக்கை பாட்டினார் என்னும் சங்க காலப்புலவர் சங் காகம் ஏற்படுத்தும் நல்ல சகுனங்களை பாடியிருக்காருன்னு சொல்லலாம். மனிதன் அன்றாட வாழ்வில் தினம் காணும் பறவை தான் காகங்க. நமது இறந்த முன்னோர்களோட அம்சமாக காகங்கள் திகழ்வதால் அவர்களோட நினைவு நாட்களில் காகத்திற்கு நாம் அன்னம் இடுவது வழக்கமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
ஆன்மீகம் சிறப்புமிக்க இந்த மாசி மாதத்தில் மாசி அமாவாசை தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்து முடித்துட்டு உங்களோட ஊரில் உள்ள குளக்கரை மற்றும் ஆற்றங்கரைகளில் மறைந்த உங்களோட முன்னோர்களுக்கு திதி போன்றவற்றை நம்ம தரது நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த திதி சடங்குகளை முடித்த பின்னாடி தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்க பூசணிக்காய் தொழில் அல்லது வியாபாரம் செய்யும் இடங்களில் அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும்னு சொல்லலாங்க. இதை செய்வதால் தொடர்ந்து வரும் காலங்களில் தொழில் வியாபாரங்கள் நல்ல லாபங்கள் ஏற்படுங்க, வீண் செலவுகள் ஏற்படாத இருக்கும். மாசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் மறைந்த நமது முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் ம மறைந்த உறவினர்கள் போன்றவங்களுக்கு சேர்த்து தர்ப்பணம் தருவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மாக்கள் நற்கதி அடைவது நமக்கு அவர்களோட ஆசிகள் கிடைக்கும் என நம்புவதால் மாசி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்யறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு ஏற்படுகிற கிரக தோஷங்களும் திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் போன்றவை எல்லாமே தீருங்க என்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஒரு சிலருடைய சுபகாரியங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கும். அதாவது திருமணங்கள் போன்ற விஷயங்கள் தடைபட்டு கொண்டே இருக்குங்க. இது போன்ற சிக்கலை சந்திக்கும் நப நபர்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலுமே விலகி நல்லது கூடிய விரைவில் நடக்கும்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாட்டில் மேச ராசிக்காரர்களுக்கு மௌனி அமாவாசையினால் மனநிலையில் ஒருவித அமைதியை கொடுக்குங்க. பலரும் ஆன்மீக பயணம் மேற்கொள்வாங்க. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய நட்பு வட்டார அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். பெரிய மனிதர்கள் சந்திப்புகள் ஆதாயமாக அமையுங்க. பல வருடம் நிலுவையில் இருந்த வழக்கு முடிவுக்கு வருங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு மாசி அமாவாசை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒருவித தெளிவு மனப்பான்மை கொடுக்கும். வெளியூர் சென்று மகிழ்ச்சியாக இருக்கும் காலம் பலருக்கும் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கான பாராட்டுகள் சிறப்பாக அமையுங்க. தொழில் செய்பவங்களுக்கு இந்த ஒரு பொற்காலம் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்க பெறும். அதே மாதிரி இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசையில் மௌனி அமாவாசை நாள் மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாரா திருப்பு முனையாக அமைய இருக்குங்க. உடல் நலனில் நல்ல மாற்றம் இருக்கும். எதிர்காலம் பற்றிய கவலை விலகும். நீண்ட நாள் ஆசைகள் வந்து படிப்படியாக நிறைவேறுங்க. உடன் பிறந்தவர்களால் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுன்னு சொல்லலாங்க. நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்து வர்றதுனால வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க.
மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்னைக்கு நம்ம காகத்தோட உடு உருவில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து உணவருந்துவதாக ஒரு நம்பிக்கை சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் நம்ம ந காகத்திற்கு உணவு படைக்கிறோம். அப்போது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் உணவை பகிர்ந்து கொண்டு சாப்பிடுன்னு சொல்லலாங்க. மற்ற சீவராசிகளை விடுத்து காகத்திற்கு முக்கியமாக அமாவாசை தினத்தில் உணவு அளிப்பது ஏன் அப்படின்னா, தினமுமே உணவு சமை சமைத்ததும் அதில் சிறிதளவை எடுத்து நம்ம காகத்திற்கு வச்சுட்டு அதன் பின்னாடி தான் நம்ம உணவு அருந்துவாங்க பலர் இருப்பாங்க. குறைந்தபட்சம் அமாவாசை தினத்திலாவது காகத்திற்கு நம்ம சாதம் வைத்த பின்னாடி உணவு அருந்துறது ரொம்ப ஒரு சிறந்த பழக்கம்னு சொல்லலாங்க. அதுவுமே காகத்தோட உருவில் நம்முடைய முன்னோர்கள் வந்து உணவு அருந்துவதற்காக சொல்லப்படுது. அந்த வகையில் தான் நம்ம காகத்திற்கு உணவு படைக்கிறோம். அப்போது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் உணவை சாப்பிடுன்னு சொல்லலாங்க. தினமுமே நம்ம காகத்திற்கு உணவு வைப்பதனால சனி பகவானும் மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா அவரோட வாகனமான சனி பகவான் காக்கைக்கு உணவளிப்பதனால மனம் மகிழ்ந்து சனியும் நல்ல ஒரு பலனை கொடுப்பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம அமாவாசை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். All views, thank you.